இனிமை வயதான எல்லோரும் பலவே நம் அடைவதில்லை அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை அறுபதில் முதுமை அடைவது கொடுமை பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தா அகமன் மனம் சோந்து உடல் சோந்து வாழ்க்கை வெறுத்திடுமே யோ ஹல் பிஸ் யோ சாய்ஸ் அண்ட் ஜூஸ் மெட்லி அருwebdriver இளமய் தள்ளாடி தள்ளாடி நடப்பது அது முதுமை சட்டென்று எழுவதும் அமர்வதும் அது இளமை நீங்கள் துள்ளி குதித்து டெய்லி ஜாகிங் போகலாம் இல்லை கைத்தடியுடன் நீங்கள் தெருவில் நடக்கலாம் எது விருப்பமோ அறுவது முதுமை Jangan <mulga> lupa like, share, dan subscribe ya! கண்ண சோதனை செய்யமே அதில் இருக்க அதை நீக்க கண் பார்வை ஜோலி டிவி மேல்யூம் கூடினால் காதில் கோளாறு ரத்தம் மெஷின் மாட்டிக்கொண்டால் கெட்டும் பேரானந்தம் பேரானந்தம் சிங்காலத்தை போல உடக்கத்தை இருக்கணுமே சத்தான உணவோடு உடலோ அவசியமே நீங்கள் மனது வைத்தால் புதுமை தள்ளி போய்விடும் ஒரு ஹாபி இருந்தால் வாழ்க்கை சொல்லி துள்ளி குதிக்கும் தாத்தா பாட்டி பியூட்டி பார்லர் போவதில் தவறில்லை நீங்கள் வாழ்வது ஒரு முறை கவலைகள் தேவையில்லை தொலை பேசி இருந்தா நட்பு அருகினில்லை நீங்கள் கற்றுணரெல்லாம் அதை வாட்ஸ்அப்பிலே வாட்ஸ்அப்பிலே மாறுபதில் முதுமை கடமை பணி ஓய்வு செய்திடலாம் உழைப்பவன் என்ற பெயர் எடுத்திடான்